பாகிஸ்தானை விட்டு போக முடியாது, டிரோன் தாக்குதலால் வெளிநாட்டு வீரர்கள் நடுக்கம். இந்தியாவின் அதிரடி தாக்குதல்களால் பாகிஸ்தான் சூப்பர் லீக் கிரிக்கெட் தொடர் ரத்து செய்யப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. பாகிஸ்தானில் பதற்ற நிலை நிலவுவதால் அங்கு நடந்து வரும் டி இருபது தொடரான பாகிஸ்தான் சூப்பர் லீக் தொடர்ந்து நடைபெறுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. பாகிஸ்தானை விட்டு செல்ல முடியாமல் வெளிநாட்டு வீரர்கள் சிக்கிக் கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. காஷ்மீரில் பஹல்காமில் தாக்குதல் நடந்ததை அடுத்து இந்தியா அதற்கு பதிலடி கொடுத்து வருகிறது. அதனால் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவுகிறது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற அதிரடி தாக்குதலை இந்தியா நடத்தியதை அடுத்து பாகிஸ்தானில் பதற்றம் அதிகரித்துள்ளது. குறிப்பாக பாகிஸ்தான் சூப்பர் லீக் தொடரில் பங்கேற்று இருக்கும் வெளிநாட்டு வீரர்கள் தங்கள் நாட்டுக்கு திரும்ப வேண்டும் என்ற பதற்ற நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது.
பாகிஸ்தான் சூப்பர் லீக் தொடரில் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, ஆப்கானிஸ்தான், இலங்கை, வங்கதேசம், ஜிம்பாப்வே, வெஸ்ட் இண்டீஸ், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த கிரிக்கெட் வீரர்கள் பங்கேற்று உள்ளனர்.
பாகிஸ்தானின் பஞ்சாப் பகுதியில் இந்தியா நடத்திய டிரோன் தாக்குதலால் பாகிஸ்தானில் இருக்கும் வெளிநாட்டு கிரிக்கெட் வீரர்கள் அதிர்ச்சியில் இருப்பதாக கூறப்படுகிறது.
பாகிஸ்தானில் விமானங்கள் பறக்க தடை உள்ளது. அதனால் வெளிநாட்டு வீரர்கள் எளிதாக தங்கள் நாட்டுக்கு செல்ல முடியாத சூழ்நிலை உள்ளது. மேலும் தற்காலிகமாக பாகிஸ்தான் இராணுவத்தின் பாதுகாப்பு வளையத்தில் வெளிநாட்டு கிரிக்கெட் வீரர்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தின் பிசிபி செய்தி தொடர்பாளர் அமீர் பேசுகையில், இருதரப்பிலும் எல்லையில் தாக்குதல்கள் நடைபெற்று இருக்கின்றன. ஆனால் இது பாகிஸ்தான் சூப்பர் லீக் ஐ பாதிக்காது என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆனால் நிலைமை மேலும் மோசமானால் அடுத்த கட்டம் என்ன என்பது பற்றி நாங்கள் ஆலோசிப்போம் என்று கூறியிருக்கிறார்.
இதுதான் பிசிசிஐ பவர். பாகிஸ்தான் காலி. ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலே இருக்காது. கவாஸ்கர் அதிரடி. இதுதான் பிசிசிஐ பவர். பாகிஸ்தான் காலி. ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலே இருக்காது. கவாஸ்கர் அதிரடி. இந்த நிலையில் பாகிஸ்தான் சூப்பர் லீக் தொடரில் பங்கேற்றுள்ள அணிகளின் உரிமையாளர்கள் மற்றும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தின் பிசிபி அதிகாரிகள் அவசர கூட்டத்தை கூட்டியிருப்பதாக கூறப்படுகிறது. பாகிஸ்தான் சூப்பர் லீக் தொடர் மே பதினெட்டு வரை நடைபெற உள்ள நிலையில் அதுவரை அந்த தொடரை பாதுகாப்பாக நடத்த முடியுமா அல்லது தொடரை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கலாமா என்று அந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்திய ராணுவம் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தி வருவதால் பாகிஸ்தானின் பஞ்சாப் பிராந்தியத்தில் பதற்றம் நிலவுகிறது. கடந்த புதன்கிழமை அந்த தாக்குதல் நடந்துள்ளது. அதனால் அந்த பகுதியில் உள்ள ராவல்பிண்டி மைதானத்தில் போட்டியை நடத்துவது பாதுகாப்பில்லை என கருதுவதால் கராச்சி கிங்ஸ் மற்றும் பெஷாவர் சல்மி அணிகளுக்கு இடையேயான போட்டி தள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
எந்த தேதியில் அந்த போட்டி நடத்தப்படும் என்பது குறித்து விரைவில் அறிவிக்கப்படும் என பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் பிசிபி தனது அறிக்கையில் கூறியிருக்கிறது. தரம்சாலாவில் ஐபிஎல் போட்டி திடீர் ரத்து. உண்மையான காரணம் என்ன? பிசிசி விளக்கம். தரம்சாலாவில் நடைபெற்று வந்த பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கும் டெல்லி கேபிடல்ஸ் அணிக்கும் இடையேயான எண்பத்தெட்டாவது லீக் போட்டி திடீரென ரத்து செய்யப்பட்டது. இதற்கு என்ன காரணம் என பிசிசி அதிகாரப்பூர்வமாக விளக்கம் அளித்துள்ளது. பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கும் டெல்லி கேபிடல்ஸ் அணிக்கும் இடையேயான போட்டி தரம்சாலாவில் நடைபெற்றது. இந்த இடம் ஜம்மு காஷ்மீரிலிருந்து சுமார் இருநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் தற்போது பதற்றம் நிலவி வரும் நிலையில் போட்டி நடத்துவது பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்கு உள்ளானது என கடந்த இரண்டு நாட்களாகவே பேசப்பட்டு வந்தது. மே பதினொன்று அன்று தரம்சாலாவில் நடைபெறவுள்ள மும்பை இந்தியன்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணிகளுக்கு இடையேயான போட்டி அகமதாபாத்திற்கு மாற்றப்பட்டது. ஆனால் மேட்டு அன்று நடைபெற இருந்த பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கும் டெல்லி கேபிடல்ஸ் அணிக்கும் இடையேயான இந்த போட்டியை மாற்றியமைப்பது கடைசி நேரத்தில் முடியாது என்பதால் இந்த போட்டி திட்டமிடப்பட்டபடி நடந்தது.
மழையின் காரணமாக ஒரு மணி நேரம் தாமதமாகவே போட்டி துவங்கியது. சரியாக பத்து புள்ளி ஒன்று ஓவர்கள் வீசப்பட்ட நிலையில் போட்டி மின்விளக்குகள் சரியாக எரியாததால் தடைப்பட்டது. முதலில் ஒன்று அல்லது இரண்டு மின் விளக்குகள் ஒன்றன்பின் ஒன்றாகச் செயலிழந்தன. அதைத் தொடர்ந்து வீரர்களும் அம்பயர்களும் மைதானத்தை விட்டு வெளியேறினர். அதன் பின்னர் பிசிசிஐ துணைத் தலைவர் அருண் துமால் மைதானத்தில் இருந்த ரசிகர்களை பார்த்து அனைவரும் வெளியேறுமாறு சைகை செய்தார். அதன் பின்னர் ரசிகர்கள் பாதுகாப்பாக மைதானத்தை விட்டு வெளியேற்றப்பட்டனர். அதன் பிறகு பிசிசிஐ எதனால் போட்டி நிறுத்தப்பட்டது என விளக்கம் அளித்துள்ளது. பிசிசிஐ அளித்த விளக்கத்தின்படி தரம்சாலா மைதானத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக போட்டி நிறுத்தப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் மின்சார விநியோகம் தடைப்பட்டதால் மின்விளக்குகள் அந்த மைதானத்தில் வேலை செய்யவில்லை எனவும் இந்த தடங்கலுக்காக வருந்துவதாகவும் பிசிசிஐ தனது அறிவிப்பில் விளக்கம் அளித்துள்ளது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த பஞ்சாப் கிங்ஸ் அணி பத்து
ஒன்று ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு நூற்று இருபத்தி இரண்டு ரன்கள் எடுத்திருந்தது. முதல் விக்கெட்டுக்கு துவக்க வீரர்கள் பிரியன்ஷ் ஆர்யா மற்றும் பிரப்சிம்ரன் சிங் நூற்று இருபத்தி இரண்டு ரன்களை சேர்த்திருந்தனர். ஆர்யா முப்பத்தி நான்கு பந்துகளில் எழுபது ரன்கள் சேர்த்த நிலையில் ஆட்டமிழந்தார். அவர் ஆட்டமிழந்தவுடன் இந்த போட்டி தடைப்பட்டது குறிப்பிடத்தக்கது.